மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் உங்கள் இறைவனே உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 21. நபிமார்கள். ஆயத்து 25 முதல் 50 வரை. உமக்கு முன்னர் நாம் அனுப்பிய ஒவ்வொரு தூதரிடமும் நிச்சயமாக இறைவன் என்னை தவிர வேறு எவரும் இல்லை, எனவே என்னையே நீங்கள் அழையுங்கள் என்று நாம் வஹி உள்ளுணர்வை அறிவிக்காமல் இல்லை. அவர்கள் அருளாளன் ஒரு குமாரனை தனக்கென எடுத்துக் கொண்டிருக்கின்றான் என்று கூறுகிறார்கள். அவனோ மிகவும் தூயவன். அப்படியல்ல, கண்ணியமிக்க அடியார்களே ஆவார்கள். அவர்கள் அவனை முந்தி பேச மாட்டார்கள். அவர்கள் அவன் கட்டளைப்படியே செய்கின்றார்கள். அவர்களுக்கு முன்னால் வரவிருப்பவற்றையும் அவர்களுக்கு பின்னால் விட்டிருப்பவற்றையும் அவன் நன்கறிவான். இன்னும் எவரை அவன் பொருந்திக் கொள்கிறானோ அவருக்கே அன்றி அவர்கள் பரிந்து பேச மாட்டார்கள். இன்னும் அவர்கள் அவன் பால் உள்ள உள்ளச்சத்தால் நடுங்குபவர்களாகவும் இருக்கின்றார்கள். இன்னும் அவர்களில் எவரேனும் அவனன்றி நிச்சயமாக நானும் இறைவன்தான் என்று கூறுவானேயானால் அவருக்கு நாம் நரகத்தையே கூலியாக கொடுப்போம். இவ்வாறே நாம் அநியாயக்காரர்களுக்கு கூலி கொடுப்போம். நிச்சயமாக வானங்களும் பூமியும் இணைந்திருந்தன என்பதையும் இவற்றை நாமே பிரித்தோம் என்பதையும் உயிருள்ள ஒவ்வொன்றையும் நாம் தண்ணீரிலிருந்து படைத்தோம் என்பதையும் நிராகரிப்பவர்கள் பார்க்கவில்லையா? அவர்கள் நம்பிக்கை கொள்ளவில்லையா? இன்னும் இப்பூமி அசையாமல் இருக்கும் பொருட்டு நாம் அதில் உறுதியான மலைகளை அமைத்தோம். அவர்கள் வழி அறியும் பொருட்டு நாம் விசாலமான பாதைகளையும் அமைத்தோம். இன்னும் வானத்தை நாம் பாதுகாப்பான விதானமாக அமைத்தோம். எனினும் அவர்கள் அவற்றிலுள்ள அத்தாட்சிகளை புறக்கணித்து விடுகின்றார்கள். இன்னும் அவனே இரவையும் பகலையும் சூரியனையும் சந்திரனையும் படைத்தான். சுற்றும் எல்லைக்குள் ஒவ்வொன்றும் நீந்துகின்றன. உமக்கு முன்னர் எந்த மனிதனுக்கும் என்றென்றும் இருக்கக்கூடிய நித்திய வாழ்வை நாம் கொடுக்கவில்லை. ஆகவே நீர் மரித்தால் அவர்கள் மட்டும் என்றென்றும் வாழப்போகிறார்களா?
ஒவ்வொருவரும் மரணத்தை சுவைப்பது என்பதாகவே இருக்கிறது. பரீட்சைக்காகவே கெடுதியையும் நன்மையையும் கொண்டு நாம் உங்களை சோதிக்கின்றோம். பின்னர் நம்மிடமே நீங்கள் மீள்விக்கப்படுவீர்கள். இன்னும் நிராகரிப்பவர்கள் உம்மை பார்த்தால், உங்கள் தெய்வங்களை பற்றி கூறுபவர் இவர்தானா என்று உம்மை பரிகாசம் செய்யாமல் இருப்பதில்லை. மேலும் அவர்கள் அருளாளனுடைய நினைவையே நிராகரிக்கின்றனர். மனிதன் அவசரக்காரனாகவே படைக்கப்பட்டிருக்கின்றான். விரைவில் என் அத்தாட்சிகளை உங்களுக்கு காண்பிப்பேன். ஆகவே நீங்கள் அவசரப்படாதீர்கள். நீங்கள் உண்மையாளர்களாக இருப்பின் இந்த வாக்குறுதி எப்பொழுது என்று அவர்கள் கேட்கிறார்கள். தம் முகங்களையும் தம் முதுகுகளையும் நெருப்பை தடுத்து கொள்ள முடியாமலும் உதவி செய்யப்படாமலும் இருப்பார்களே. அந்த நேரத்தை நிராகரிப்பவர்கள் அறிந்து கொள்வார்களானால் அவ்வாறு அல்ல, அது அவர்களிடம் திடீரென வந்து அவர்களை தட்டழியச் செய்துவிடும். அதை தடுத்துக் கொள்ள அவர்களால் இயலாது. அவர்களுக்கு சிறிதும் அவகாசமும் கொடுக்கப்பட மாட்டாது. இன்னும் நிச்சயமாக உமக்கு முன்னர் வந்த தூதர்களும் பரிகசிக்கப்பட்டனர். ஆனால் அவர்கள் பரிகாசம் செய்து கொண்டிருந்தது அவர்களை சூழ்ந்து கொண்டது. உங்களை இரவிலும் பகலிலும் அருளாளனிடமிருந்து பாதுகாக்கக்கூடியவர் எவர் என்று நீர் கேளும். ஆனாலும் அவர்கள் தங்கள் இறைவனை நினைப்பதையே புறக்கணிக்கின்றார்கள். அல்லது நம்மையன்றி அவர்களை காப்பாற்றும் தெய்வங்கள் அவர்களுக்கு இருக்கின்றனவா? அவர்கள் தமக்குத்தாமே உதவி செய்ய சக்தியற்றவர்கள். மேலும் அவர்கள் நம்மிடமிருந்து காப்பாற்றப்படுபவர்களும் அல்லர். எனினும் இவர்களையும் இவர்களுடைய மூதாதையர்களையும் அவர்களுடைய ஆயுட்காலம் வளர்ந்தோங்கும் வரை சுகங்களை அனுபவிக்கச் செய்தோம். நாம் பூமியை அதன் வளங்களிலிருந்து குறைத்து கொண்டு வருகிறோம் என்பதை இவர்கள் காணவில்லையா? இவர்களா மிகைத்து வெற்றி கொள்பவர்கள்? நிச்சயமாக நான் உங்களை எச்சரிப்பது வஹி மூலம் எனக்கு அறிவிப்பதை கொண்டுதான் என்று நீர் கூறும். எனினும் செவிடர்கள் அச்சமூட்டி எச்சரிக்கப்படும் போது அந்த அழைப்பை செவி மடுக்க மாட்டார்கள்.
உம்முடைய இறைவனிடமிருந்துள்ள வேதனையிலிருந்து ஒரு மூச்சு காற்று அவர்களை தீண்டுமானாலும் எங்களுக்கு கேடுதான். நிச்சயமாக நாங்கள் அநியாயக்காரர்களாகவே இருந்தோம் என்று அவர்கள் திட்டமாக கூறுவார்கள். இன்னும் தீர்ப்பு நாளில் மிக துல்லியமான தராசுகளையே நாம் வைப்போம். எனவே எவரொருவருக்கும் ஒரு சிறிதும் அநியாயம் செய்யப்பட மாட்டாது. மேலும் ஒரு கடுகு அளவு எடை இருப்பினும் அதனையும் நாம் கொண்டு வருவோம். அவ்வாறே கணக்கெடுக்க நாமே போதும். இன்னும் மூசாவுக்கும் ஹாரூனுக்கும் பிரித்தறிவிக்கும் ஞானத்தை நிச்சயமாக நாம் கொடுத்தோம். இறைவனை அஞ்சுபவர்களுக்கு ஒளியாகவும் தியானமாகவும் இருந்தது. அவர்கள் தங்கள் இறைவனை அந்தரங்கத்திலும் அஞ்சுவார்கள். இன்னும் அந்த வேலையை குறித்து பயந்து கொண்டும் இருப்பார்கள். இன்னும் இது நாம் அருள் செய்த பாக்கியமிக்க புனிதமான உபதேசமாகும். இதனையா நீங்கள் புறக்கணிக்கிறீர்கள்? அல்ஹம்துலில்லாஹ்.